என் வாழ்க்கையின் அடிப்படைகளை என் தந்தையிடம் தான் பெற்றேன். நம்ம சீதாராமன் சார் சொன்ன மாதிரி, எங்கன்னா என் அப்பா ஒரு விவசாயி, பெரிதாக படிக்காதவர். அவர் வயலிலே விவசாயம் செய்து கொண்டிருந்த போது அறுவடை காலம் அது. அந்த காலத்தில் நான் ஒரு பையனாக அவருக்கு உதவி செய்து கொண்டிருந்தேன். நெல் அறுத்து போட்டுக் கொண்டிருந்த போது நெல்மணிகள் சிந்தி செதறின. ஐயோ வீணா போதேன்னு சொல்லி நான் எல்லாத்தையும் எதிர்த்தேன். எங்க அப்பா அடைச்சி வா அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா, வீணா போகுது இதெல்லாம் எல்லாம் நமக்குன்னு நினைக்காத, இது வீணா போல, இது பறவைகளுக்கானது இல்லையா? ஒரு பாமர விவசாயிக்கு இருந்த ஒரு உணர்வு படித்த நம்மிடம் தொலைந்து போனதுக்கான காரணம் சமூக அக்கறை முற்றிலுமாக ஒழிந்து போனது அப்படிங்கிறது தான். இன்னைக்கு வரைக்கும் மீனவர்கள்ட்ட இருக்கு ஒரு வகை மீன் இருக்கிறது, அது தாய்ப்பால் சுரக்கிற மீன். அந்த மீனை விற்க மாட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில இருக்கிற விஷயம். அந்த ஊரில் யார் குழந்தை பெற்றிருக்கிறாரோ அந்த பெண்ணுக்கு தேடி கொண்டு போய் அந்த மீனை கொடுத்துட்டு வருவாள் அந்த மீனவ பெண். ஏன்னா அது விலை கொடுத்து வாங்க முடியாது, அது எப்பயோ கிடைக்கிற ஒரு விஷயம். ஆனால் இன்று எல்லாவற்றையும் விலை பேச முயற்சி செஞ்சிட்டோம். கல்வியும் மருத்துவமும் தொண்டாக இருந்த நிலை மாறி தொழிலாக மாற ஆரம்பித்த போது நாம் இயந்திரங்களாக மாறி போனோம். ஒரு இயந்திரத்தை வடிவமைக்கிற தொழிலாளி கூட தன் இயந்திரத்தை குழந்தையை போல பராமரிக்கிறான், துடைக்கிறான், பாலிஷ் பண்றான். அது அதான் எனக்கு சோறுபடுது, அதை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் நாம் குழந்தைகளை இயந்திரங்களாக மாற்ற ஆரம்பித்து விட்டோம். அதுவும் மதிப்பெண் எடுக்கிற இயந்திரங்களாக மாற்ற ஆரம்பித்து விட்டோம். விளையாடுவது தவறு, படிப்பது தவறு, மற்றவர்களிடம் அன்பு செலுத்துவது தவறு. ஒரு ஒரு கோவில்ல நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு பத்திரிகையாளனாக இதையெல்லாம் பார்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு இதுல வந்து கியூல நிக்கிறாங்க, ஒரு ஒரு பையன் வரிசையில நிக்கிறான். நிறைய குழந்தைகள் முண்டி அடித்து சுண்டல் வாங்கிட்டு இருக்காங்க, ஒரு இது கொடுத்துட்டு இருக்காங்க, சுண்டல் கொடுத்துட்டு இருக்காங்க. வரிசையில நின்னுட்டு இருக்கிற அந்த பையனை கூப்பிட்டு அம்மா திட்டுறாங்க, நீ எங்கடா உருப்பிட போற, அங்க பாரு கூட்டத்துல போய் முன்னால போய் வாங்கிட்டு வந்துட்டான், நீ வந்து வரிசையில நின்னு சுண்டலை விட்டுட்ட, நீ எப்படி உருப்பிட போற? ஒரு சுண்டல் வந்து வாங்கலன்றதுக்காக வரிசையில நின்னு வாங்கணும்னு நினைச்சதுக்காக அந்த குழந்தையை கூப்பிட்டு பாராட்ட வேணாமா? இது வந்து எவ்வளவு பெரிய விஷயம். நீ வந்து எல்லாரும் முண்டி அடித்து விதிகளை மீறி போறப்போ விதியோடு நின்று நிக்கிறியே நீ, நீ வந்து உண்மையிலே எனக்கு உன்னை நான் பெற்றெடுத்ததுக்காக மகிழ்கிறேன்னு ஒரு தாய் சொன்னாதான் ஒரு ஆரோக்கியமான தலைமுறை அங்கே வந்திருக்கிறதுன்னு அர்த்தம். டாக்டர் சுரேந்திரன் ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் இருக்கார், சென்னை இந்திய அளவில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அவர் தன் தந்தையிடம் பெற்ற ஒரு பாடத்தை சொன்னார். இன்றைக்கு இதெல்லாம் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தியது, ஆனால் இதையெல்லாம் நாம் இன்று வேதனையாக பார்க்கிறோம். அதுதான் நான் அதை ஒப்பிட்டு தான் இந்த உதாரணத்தை சொல்ல விரும்புறேன். அவர் வந்து ஸ்டான்லியில் அவருக்கு மெடிக்கல் சீட் கிடைச்சதும் ஒரே சந்தோஷம். பட் அவங்க அப்பா கிட்ட காசு இல்லை. நம்ம பல சீதாராமன்கள் அரசு பள்ளியில படிச்சிருக்காங்க போல இருக்கு. ஸோ காசு இல்லை அப்படின்றதால வந்து அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரியவர்கிட்ட கடன் கேட்கறதுக்காக போயிருக்காரு. ஏன்னா நாளைக்கே வந்து சேரணும் அப்படின்றதுக்காக பையனை கூட்டிட்டு போய் அந்த இடத்துல நிறுத்துறாரு. நிறுத்தி நானூறு ரூபாய் கடன் வாங்குறாரு. அவர் எங்க ஊர்ல இருந்து ஒரு பையன் படிக்க போறான் எம்பிபிஎஸ், எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சந்தோஷமா கொடுத்து அனுப்புறாரு. அடுத்த செமஸ்டர் முடிச்சு வர வர வந்த உடனே அந்த பையனை கூட்டிட்டு போயிட்டு அந்த இவர்கிட்ட நானூறு ரூபாய் கடனை திருப்பி கொடுக்குறாரு அவரு. ஐயோ என்ன நீங்க நான் கடனா தரல அப்படின்னாரு. இல்ல இல்ல, நான் கடன் வாங்குறப்ப என் பையனை கூட்டிட்டு வந்தேன், ஏன் தெரியுமா, அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாருன்னு பையனுக்கு தெரியணும். என்ன கடனை திருப்பி கொடுக்குறப்ப நான் முன்னாலே இந்த பணத்தை சேர்த்து வச்சுட்டேன், இந்த பணத்தை ஏன் தெரியுமா நான் திருப்பி கொடுக்க பையன் வர வரைக்கும் வெயிட் பண்ணேன், அப்பா வாங்கின கடனை திருப்பி கொடுப்பாருன்னு பையனுக்கு தெரியணும்.
இந்த உணர்வு கடன் வாங்குவதிலிருந்தும் ஒருத்தரை ஏமாற்றக்கூடாதுங்கிற உணர்விலிருந்தும் என்னை எப்பவும் பாதுகாத்து வைத்திருக்கிறது. இதெல்லாம் ஏதோ நம்ம வந்து கற்பனை கெட்டாத திசைகளிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் இல்லை, நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருந்தது. ஒரு சங்க இலக்கியத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு ஒரு எனக்கு பிடித்த ஒரு சங்க பாட்டினுடைய கருத்தை மட்டும் சொல்ல நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஒரு தலைவன் போருக்கு சென்றிருக்கிறான், தாமதமாக வந்து கொண்டிருக்கிறான். தலைவன் இன்னும் வரவில்லையே போருக்கு போனவன்னு அந்த தலைவி வந்து பயங்கர வேதனையில் இருக்கா. அவ உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கா, அவன் எப்ப வருவான், இல்லைன்னா எப்ப வேணாலும் அவன் இறந்து போயிடுவா அப்படிங்கிற மாதிரி. அவளுக்கு நான் உயிரோட வந்துட்டு இருக்கேங்கிற தகவல் தெரியணுன்றதுக்காக அந்த தேர்ல ஒரு பெரிய மணி கட்டி ஓட்டிட்டு வரான் அவன். மணி சத்தம் அந்த தேருக்கு முன்னால விருட்டுன்னு பாஞ்சு போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கிறவன் திடீர்னு ஒரு இடத்துல மட்டும் ஒரு மாலை நேரம் மழை பெஞ்சிருக்கு. மணியை மட்டும் அந்த மணியினுடைய நாக்கை பிடிச்சி நிறுத்திட்டு கொஞ்சம் தூரம் வண்டி ஓட்டிட்டு போய் அதுக்கப்புறம் திருப்பி ஒலிக்க விடுறான் அப்படின்னு அந்த பாட்டு வருது. ஏன் அப்படின்னு விளக்க உரை எழுதுறாங்க உரையாசிரியர்கள். அது கார்காலம், அப்பொழுதுதான் மலர்கள் மலர்ந்திருக்கின்றன, வண்டுகள் தேனுண்ணுவதற்காக மலர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு தலைவியை பிரிந்த துயர் என்ன என்பது எனக்கு தெரியும், வண்டுகள் மலரை பிரியக்கூடாது என்கிற காரணத்திற்காக அந்த இது வந்து அவன் பிடிச்சாங்க. இந்த நேரத்துல கூட ஒரு வண்டு மலரும் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உணரக்கூடிய அளவிற்கு நாம் வந்து அக்கறையோட சமூகத்தை தான் கொண்டிருந்தோம். அது எங்கே போனது என்கிற கேள்வியை அதிலே சங்க இலக்கியத்துல இன்னொரு பாட்டு வரும். ஆனா மொட்டை விழுக்கவே தெரியாத வண்டு எங்கே தேன் உண்ண தெரிய போகிறது அப்படின்னு கேட்பாங்க. சமூகத்தை காக்க தவறுகிற நாம் எங்கிருந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? இன்றைக்கு நாம் சமூகத்தை காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை சொல்லி நம்முடைய பிள்ளைகளை நல்ல வரிசையில் நின்று வாங்குவதற்கு உற்சாகப்படுத்துவோம். முண்டி அடித்த ஒரு பிள்ளை எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று தவறாக பாதையில் சென்று வந்தால் அந்த குழந்தையை கண்டிப்போம். அப்பொழுதுதான் அக்கறையுள்ள ஒரு சமூகம், சமூகத்தின் மீது அக்கறையுள்ள ஒரு குழந்தை உருவாகும். நன்றி.